தைப்பூசம் வரலாறு. இது தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று பௌர்ணமி தினத்தன்றோ அல்லது அந்த தினத்தையொட்டியோ ஓரிரு நாள் முன்பின் தைப்பூசம் கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகின் பல்வேறு நாடுகளில் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தைப்பூசத்தன்று முருகப் பெருமான் கோவில்களில் பக்தர்கள் பல வித காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துகின்றனர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே தங்களுக்கு தலைமை தாங்கிச் செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். கருணைக்கடலாம் எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் ஆறுமுகங்களுடன் அவதரித்தது. அப்படி அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகனாவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அதன் காரணமாகவே பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் வெகுச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றினான். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீரலைவாயில் வதம் செய்து தேவர்கள் நிம்மதி அடையச் செய்தவர் முருகக்கடவுள். எனவே தான் அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடி பணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குகின்றனர். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாள். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளிலும் முருகனடியார்கள் பலர் பாதயாத்திரையாகச் சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படும் பட்சத்தில் முருகக்கடவுளுக்கு காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் அவர்களை பிடித்துள்ள நோய் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறுவதை எண்ணற்ற பக்தர்கள் உணர்வுபூர்வமாக அனுபவித்துள்ளனர்.
தைப்பூசம் 2026 முருகனுக்கு எந்தெந்த முறைகளில் விரதம் இருக்கலாம் என்று இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். தைப்பூச விரதம் என்பது முருகப்பெருமானுக்கு புத்தாண்டில் முதன் முதலில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய உற்சவமாகும். உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து முருகன் ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். பல இடங்களிலும் விழா எடுத்தும் கொண்டாடுவது வழக்கம். கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தைப்பூச பெருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தைப்பூச பெருவிழா கொண்டாடப்பட உள்ளது. இந்த ஆண்டு விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையிலேயே அமைந்துள்ளதால் விரதமிருந்து வழிபடவும் கோயிலுக்கு சென்று முருகனை தரிசிக்கவும் வசதியாக இருக்கும் என்று. முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்கிய தினத்தையே நாம் தைப்பூச பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். தைப்பூசம் அன்று முருகனை மனதார வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தைப்பூசம் அன்று பலரும் விரதம் இருந்து வழிபடுவார்கள். சிலர் 48 நாட்கள், 21 நாட்கள் என்றும் தைப்பூச விரதம் இருப்பார்கள். ஆனால் அனைவராலும் இப்படி 48 நாட்கள் விரதம் கடைபிடிக்க முடியாது. அப்படி முடியாதவர்கள் இந்த நாளில் வேறு எந்தெந்த முறைகளிலும் எல்லா முருகனுக்கும் விரதமிருந்து வழிபடலாம் என்பதை இங்கு நாம் அறியப் போகிறோம், தெரிந்து கொள்வோம். தைப்பூச விரதம் இருக்கும் முறைகள் பல உண்டு. அதில் சிலவற்றை இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். தைப்பூசம் அன்று நாள் முழுவதும் உணவை தவிர்த்து உபவாசமாக விரதம் இருக்கலாம். முழு உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் உப்பு சேர்க்காத எளிய உணவை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அல்லது பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு தைப்பூச விரதம் இருக்கலாம். பால் குடமாகவோ அல்லது பால் காவடியாகவோ எடுத்துச் சென்று முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், புஷ்பம், இளநீர் உள்ளிட்ட காவடிகள் சுமந்து சென்று வழிபாடலாம். அப்படி காவடி எடுப்பவர்கள் குறைந்தபட்சம் 5 நாட்களாவது விரதம் இருப்பது நல்லது. தைப்பூசம் அன்று அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொள்ளலாம். இது எதுவும் முடியாதவர்கள் வீட்டிலிருந்தபடியே விரதம் இருக்கலாம். அன்றைய தினம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து முருகநாமங்களை மட்டுமே ஜபித்தபடி தியானம் செய்யலாம். தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருந்தாலும் விரத காலத்தில் உடல் மற்றும் மனம் கட்டுப்பாடு கடைபிடிப்பது அவசியம். மாலை அணிந்து விரதம் இருந்து முருகனின் திருநாமங்களை சொல்லியபடி முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்றும் தைப்பூச வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். மது, மாமிசம், புகை போன்ற தீய பழக்கங்களை தவிர்த்து முருகனை மனதார வேண்டி பூஜை செய்தும் தைப்பூச விரதத்தை வழிபாட்டினையும் மேற்கொள்ளலாம். இது எதுவும் முடியாதவர்கள், கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். அப்படி இல்லாதவர்கள் முருகன் படத்திற்கு பூ போட்டு எளிமையான நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை துவக்கலாம். மாலையில் முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லி முருகனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இவற்றில் அவரவருக்கு பிடித்த எளிமையான முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு முருகப்பெருமானின் திருவருளை முழுமையாக பெற முடியும் என்பதே சாத்தியம். இதுபோன்று முருகனை வழிபடுபவர்கள் வழிபட இருப்பவர்களும் முதல் கமெண்ட், லைக் அண்ட் ஷேர் செய்வோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
To MS Star.
இதனுடன் சேர்த்து நாம் பௌர்ணமி வழிபாடும் சிறப்பாக செய்யலாம்.
Bluetooth mode.
முன்பு இல்லாத சிறப்பாக தைப்பூசமும் அந்த முருகனோட வழிபாடும் சேர்ந்து பண்ணால் பௌர்ணமியோடு சேர்த்து இந்த வழிபாடும் செய்யலாம். அதற்கு தகுந்தால் போலும் நீங்கள் வந்து அந்த வழிபாடு பண்ணிவிட்டு அவங்கவுங்க குலதெய்வம் பௌர்ணமியில் வந்து சிறப்பு என்பது குலதெய்வம். சில பேருக்கு வந்து முருகனே வந்து வேறொரு மற்றொரு அவதாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமாக இருக்கும். அது மிகச்சிறப்பு, நீங்கள் வழிபாடு பண்ணலாம். மற்றவர்களுக்கு குலதெய்வம் இருந்தால் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு அந்த பௌர்ணமி நாளில் வந்து மிக சிறப்பாக செய்துவிட்டு விளக்கு ஏற்றிவிட்டு வீட்டிலும் விளக்கு ஏற்றிவிட்டு விரதம் இருப்பவர்கள் விரதம் இருந்து அவர்களை விரத கடமைகளை முடித்துவிட்டு அவர்களுக்கு எந்த முறையோ அந்த முறை செய்து சிறப்பாக வழிபடலாம். அது போக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் சொல்கிற போல் நம்மளோட கால பைரவர், நம்ம கால பைரவருக்கு வந்து பௌர்ணமி அண்ட் பௌர்ணமியில் உகந்த நேரம் வந்து அந்த ராகு காலத்தில் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா அதுவும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதையும் வந்து தவறாமல் வந்து செஞ்சுருங்க. அந்த கனி, எலுமிச்சங்கனி அப்படின்றது வந்து எங்களுக்கு ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதுக்கு முன்னாடி முந்தைய வீடியோ பழைய வீடியோக்கெல்லாம் போய் பாருங்கள், எடுத்து பாருங்கள், சொல்லியிருப்பேன் அதோட சிறப்பு என்னென்னு. இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். மாலை நேரத்தில் வந்து இந்த ராகு காலன்றது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா 4:30 to 6 மணிக்குள்ளே தான் வரும். அப்போ அந்த நேரங்களில் வந்து போய் நீங்கள் பைரவரையும் பௌர்ணமி நாளிலே பைரவரையும் சேர்த்து வழிபாடு செஞ்சீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவர்கள் இந்த பைரவரை வேண்டினால் உங்களுக்கு மிகச் சிறப்பான அற்புதமான வந்து ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு நடந்ததை வந்து உங்கள் குலதெய்வத்திடம் சென்று பைரவரே கூறி உங்களுக்கு நல்லதை நடத்தி வைப்பார் என்பது நான் சொல்கிறது மிக.
அந்தந்த முறையில் அவர்களுக்கு இஷ்டப்படி அவர்களுக்கு தெரிந்ததுபடி இந்த சிறப்பான வழிபாடை முடித்து நாளைக்கு வந்து இந்த தைப்பூசத்தை வந்து நிறைவடைத்து முருகனோட வந்து அருளை முழுமையாக கிடைத்து அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம். ஹரி ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ. ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறை நம்பிக்கையே என்றும் உங்களை காக்கும் என்ற உறுதியான மனதோடும் நம்பிக்கையோடும் இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டிருப்ப இறைவனை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று கூறியும் இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நமது ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சிவா அகோர சடையாண்டி சித்தர் யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பெரும் ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஹரி ஓம் நம சிவாய. ஓம்.